இயக்குநர்களே ஹீரோவாக நடிக்கிறது வந்து சாதாரண விஷயமே இல்லை. பல காலமாக அது நடந்தான் இருக்குது. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா 90ஸ்க்கு அப்புறம் இயக்குனராக இருந்து ஹீரோவாக ஜெயித்தவர்களில் மிக முக்கியமானவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேரன். என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொற்காலம், தேசிய கீதம், பாரதி கண்ணம்மா, வெற்றி கொடிகட்டுன்னு சிறந்த படங்களை எடுத்திருந்தாலும் கூட அது இல்லாத புகழ் அவர் ஹீரோவாக நடித்த ஆட்டோகிராஃப் படத்தில் வந்து கிடச்சிது. கமர்ஷியலாகவும் அந்த படம் 200 நாட்களுக்கு மேலே ஓடின மெகா மெகா வெற்றி படம், மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைச்ச ஒரு படம். அப்படியே இந்த பக்கம் வந்தோம்னா நம்ம எஸ்ஜே சூர்யா வாலி குசின்னு தாறுமாறான பிரேக்கு அஜித்துக்கு விஜய் கொடுத்தவர். அதுக்கப்புறம் ஹீரோவை நடித்து புகழோட உச்சத்துக்கே போனார் நியூ அன்பே படங்களின் மூலமாக. ஸோ இப்படி பல உதாரணங்கள் இருக்குது. அந்த லிஸ்ட்டில் இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம லோகேஷ் கனகராஜும் இணைந்துட்டார் அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம இது குறித்து ஏற்கனவே சொல்லிட்டோம். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஹீரோவாக ஒரு படம் நடிக்க போகிறார். முதல்ல அந்த படத்தை அன்பறிவு மாஸ்டர்ஸ் தான் டைரக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவங்க கமல் படத்தில் பிஸியாகால இந்த படத்தை அருண் மாதேஸ்வரன் வந்து டைரக்ஷன் பண்ணுறாரு. அருண் மாதேஸ்வரன் பார்க்க தெரியும், ராக்கி, சானிக் காகிதம், கேப்டன் மில்லர் படங்களை இயக்கியவர். ஸோ அவர் டைரக்ஷன் தான் நம்ம லோக்கி நடிக்கிறார் இல்லையா. இப்போது அதுக்காகவே ஒரு நிறைய பயிற்சிகள் வேணும். ஏன்னா படம் முழுக்க நமக்கே தெரியும், அருண் படம் அப்படின்னாவே வன்முறை, வெட்டு, குத்து, அடிதடி, சண்டை இதாக தான் இருக்கும். ஸோ சண்டை பயிற்சியை கற்றுக்கணும் அப்படின்ட்டு நம்ம லோகேஷ் ராஜ் என்ன பண்ணியிருக்காருன்னா தாய்லாந்து போயிருக்காரு. தாய்லாந்தில் தற்காப்பு கலைகளில் பல விதங்கள் இருக்குது. அந்த பல விதங்களையும் பல வகைகளையும் கற்றுக்கிட்டு பேசிக்காக ஒரு ஸ்டண்ட் மேன் எப்படி இருக்கணும், ஒரு ஸ்டண்ட் ஆர்டிஸ்ட் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து ஃபிங்கர் டிப்பில் வந்து கற்றுட்டு வர போகிறாராம். ஸோ அதனால தான் இந்த கூலி படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் வந்து இருந்தாலும் கூட அவர் வந்து இந்த பயிற்சிக்காக தாய்லாந்து போயிருக்காரு. ஸோ கூலி ரிலீஸுக்கு முன்னாடி அல்லது ரிலீஸ் ஆன உடனே லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஹீரோவை நடிக்கிற படத்தை ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். கைதி 2 ஏற்கனவே சொன்ன மாதிரி டிசம்பரில் தான். அப்படி இருக்கும்போது அதுக்குள்ளே லோகேஷ் கனகராஜ் நடிக்க போகிற படத்தோட ஷூட்டிங் முடிஞ்சிடும் அல்லது ஸ்டார்ட் பண்ணி வைப்பாங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம்.